GT Holidays, India's #1 travel brand. 4 days Dubai trip.
மாவீரன் இமானுவேல் சேகரன் நினைவு நாள் 1957 செப்டம்பர் 11 அன்று பரமக்குடி பேருந்து நிலையத்தில் சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்டவர் தியாகி இமானுவேல் சேகரன். ஒரு இராணுவ வீரராக செயல்பட்டு கொண்டிருந்த அவர் சமூக நீதிக்காக தன்னை ஒப்படைத்து கொண்டார். காங்கிரஸ் கட்சியில் இணைந்து கக்கன் அவர்களோடு களத்தில் நின்று அரசியல் ரீதியாகவும் மக்களை அமைப்பாக்கக்கூடிய பணியில் தன்னை ஒப்படைத்து கொண்டார். அந்த காலகட்டத்தில் தென் மாவட்டங்களில் நிலவிய கொடூரமான சாதி இறுக்கத்தை எதிர்த்து துணிச்சலாக களமாடியவர். அதனால் அவர் பட்டப்பகலில் கொடூரமான முறையில் வெட்டி சாய்க்கப்பட்டார். அவர் சிந்திய ரத்தம் வீண் போகவில்லை. இன்றைக்கு சமூக நீதிக்கான போராட்டம் சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் பண்பாட்டு தளத்திலும் மிகப்பெரிய அளவில் வலுப்பெற்றிருக்கிறது. அத்தகைய சமூக நீதி போராளியான, சாதி ஒழிப்பு போராளியான இமானுவேல் சேகரன் நினைவாக அவருடைய சொந்த கிராமத்தில் மணிமண்டபம் எழுப்ப வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. சட்டமன்றத்திலும் இந்த கோரிக்கையை எழுப்பியிருக்கிறோம். அத்துடன் அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாகவும் கொண்டாட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. இன்று மகாகவி நாள் என்று தமிழக அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த காலத்தில் அவர் தேசிய விடுதலை போராட்டத்திற்காக, இந்திய விடுதலை போராட்டத்திற்காக ஓங்கி குரல் எடுத்து அந்நிய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக முழங்கியவர். 30 கோடி மக்களாக இந்திய தேசம் முழுவதும் நாம் குடிமக்களாக இருந்த காலத்தில் 30 கோடி மக்களும் ஒன்று சேர வேண்டும், வெள்ளை பரங்கியர்களை விரட்டியடிக்க வேண்டும் என்று நாட்டு விடுதலைக்காக மிகப்பெரிய போர்க்குரலை எழுப்பியவர்.
அத்துடன் சாதி அமைப்புக்கு எதிராகவும் பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராகவும் வலுவாக குரல் கொடுத்தவர். அந்த காலத்தில் பெண்ணுரிமை பற்றி சிந்திக்க பெரிய அளவில் இயக்கங்கள் கிடையாது. அந்த சூழலில் பெண்களுக்கான உரிமைகள் குறித்து பெண்கள் சட்டம் செய்யவும் பட்டம் ஆளவும் ஆட்சி அதிகாரத்தில் அமரவும் வேண்டும் என்கிற தனது கனவை வெளிப்படுத்தியவர். பெண்களை இழிவு செய்யக்கூடாது என்று பேசியவர். பாப்பா பாட்டு பாடி பெண்ணுக்கு உரிமை வேண்டும், விடுதலை வேண்டும், அதிகாரம் வேண்டும் என்கிற சிந்தனையை இந்த மண்ணில் விதைத்தவர். அத்தகைய கவிஞரோடு சில முரண்கள் இருந்தாலும் கூட அவருடைய தேசப்பற்றையும் பெண் விடுதலை மற்றும் சாதிய அமைப்புக்கு எதிரான சிந்தனை ஆகியவை போற்றப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாரதியார் நினைவை போற்றும் வகையில் அவருடைய பிறந்த நாளை மகாகவி நாள் என பிரகடனம் செய்திருப்பது பாராட்டுதலுக்குரியது. மனம் திறந்து நாங்கள் மனம் மார்ந்த நன்றியோடு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உரித்தாக்குகிறோம். மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல ஆணையம் அமைப்பதற்கு சட்ட மசோதாவை சட்டப்பேரவையில் தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கிறது. அதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது நீண்ட நாள் கோரிக்கை. தேசிய அளவில் ஆணையம் இருப்பதைப் போல மாநில அளவில் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் மாநில ஆணையம் நியமிக்கப்பட வேண்டும் என்பது சட்டப்பூர்வமான ஒன்று. தேசிய மனித உரிமை ஆணையம் இருப்பதைப் போல மாநில மனித உரிமை ஆணையம் உள்ளது. தேசிய மகளிர் ஆணையம் இருப்பதைப் போல மாநில மகளிர் ஆணையம் உள்ளது. அதைப் போல தேசிய எஸ்சி ஆணையம், தேசிய எஸ்டி ஆணையம் என்று தேசிய அளவில் இரண்டு ஆணையங்கள் தனித்தனியே நிறுவப்பட்டிருக்கின்றன, தனித்தனியே இயங்குகின்றன. National Schedule Caste Commission, National Schedule Tribes Commission என்று எஸ்சி கமிஷன், எஸ்டி கமிஷன் தனித்தனியே இயங்குகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பழங்குடியினர் 1% என்கிற நிலையிலே தனி ஆணையம் தேவைப்படாது என்கிற அடிப்படையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல ஆணையம் என்று ஒரே ஆணையமாக SC STக்கான ஆணையமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்று பாராட்டுகிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் பணிவான வேண்டுகோள் ஒன்றை முன்வைக்கிறோம். இந்த ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்படுகிறவர்களுக்கான கிரைட்டீரியா வரையறை ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவரை 65 வயதுக்கு உட்பட்ட ஒருவரை, 65 வயது என்று வயது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது, ஒருவரை நியமிக்க சட்டம் இடந்திருக்கிறது. இந்த மசோதாவில் கூறப்பட்டிருக்கிறது. தலித் சமூகம் அல்லாத அதே நேரத்தில் தலித் மக்களின் நலன்களில் அக்கறையுள்ள அது தொடர்பான அறிவு சார்ந்த தளத்தில் பணியாற்றக்கூடிய ஒருவர் நியமிக்கப்படலாம் என்கிற பொருளிலும் அந்த வரையறை உள்ளதாக தெரிகிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும், மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம். தேசிய அளவில் தேசிய ஆணையம் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள அரசியல் களத்தில் தீவிரமான ஈடுபாடு உள்ள நபர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். தேசிய அளவில் நேஷனல் எஸ்சி கமிஷனுக்கு சேர்மன் ஒரு பாலிட்டிஷியன், அதுவும் சிட்டிங் எம்பி வழக்கமாக நியமிக்கப்படுகிற முறை இருக்கிறது. துணைத் தலைவரும் அதே போல் பியூரோக்ராட்ஸ், நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் என்கிற அடிப்படையில் வரையறை இல்லை. போன முறை நேஷனல் எஸ்சி கமிஷனுடைய வைஸ் சேர்மன் தமிழ்நாட்டை சார்ந்த எல் முருகன் இருந்தார். ஆக தேசிய அளவிலேயே தலைவர், துணைத் தலைவர் போன்ற பொறுப்புகளுக்கு பியூரோக்ராட்ஸ் மட்டுமே போட வேண்டும் என்கிற வரையறை இல்லை. தமிழகத்தில் அப்படி ஒரு பியூரோக்ராட்ஸ், அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி அல்லது ஓய்வு பெற்ற IAS, IPS அதிகாரிகள், ஓய்வு பெற்ற IRS போன்ற அதிகாரிகள், பியூரோக்ராட்ஸ் நியமிக்கப்பட வேண்டும் என்கிற நிலை வந்தால் அதில் போதிய ஆட்களை கிடைக்க மாட்டார்கள். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஒன்று இரண்டு பேர் தான், ஒன்று இரண்டு பேர் தான் இருக்கிறார்கள். அந்த ஏஜ் கிரைட்டீரியாவும் பொருந்தாது. பல பேர் இன்றைக்கு 70 வயதை தொட்டு விட்டார்கள் ஓய்வு பெற்ற நீதிபதிகளாக இருப்பவர்கள். எனவே அந்த ஆணையத்தின் தலைவரை நியமிப்பதில் இந்த கிரைட்டீரியா ஒரு நெருடலை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. ஆகவே இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
வருகிற செப்டம்பர் 17 தந்தை பெரியாருடைய பிறந்த நாள். தமிழகமெங்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அரசின் அறிவிப்பின்படி, மாண்புமிகு முதல்வர் அவர்களின் அறிவிப்பின்படி சமூக நீதி நாள் உறுதிமொழியை ஏற்க இருக்கிறோம். ஆங்காங்கே மாவட்ட அளவில் புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்துவிட்டு அந்த சிலைகளுக்கு அருகிலே நின்று அல்லது அடியிலே நின்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவையில் வாசித்த அந்த உறுதிமொழியை விடுதலை சிறுத்தைகளும் ஏற்போம், ஏற்க இருக்கிறோம். அந்த வகையில் நான் அன்று காலை சென்னையில் பெரியார் திடலில் அவருடைய திருவுருவ சிலைக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு இயக்கத்தோழர்களோடு இணைந்து சமூக நீதி நாள் உறுதிமொழியை ஏற்க இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் சிலைகள் இல்லாத இடங்களில் ஒன்றிய அளவில் தோழர்கள் ஒருங்கிணைந்து ஒரு இடத்தை மையப்படுத்தி பெரியார் படத்தை வைத்து அவருக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திவிட்டு சமூக நீதி உறுதிமொழியை அனைவரும் ஏற்க வேண்டும். ஒருவர் வாசிக்க பிறர் திரும்பச் சொல்ல அந்த உறுதிமொழியை ஏற்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுக்கிறேன்.
தமிழகத்தினுடைய புதிய ஆளுநர் நியமனம் வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா பாஜக இது போன்ற இடையூறு ஏற்படுத்தும், தமிழகத்தை அது போன்ற ஒரு பார்வையா அவங்க பாக்குறாங்க அப்படின்னு கருத்து வச்சிருக்காங்க. உங்க பார்வை எப்படி இருக்கு? ஏன்னா அவர் உளவுத்துறை பின்புலம் கொண்ட ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. ஸோ உங்களுடைய பார்வை எப்படி?
காங்கிரஸ் கட்சியினுடைய ஐயம் புறந்தள்ளக்கூடிய ஒன்றாக இல்லை. அவர் ஏற்கனவே நாகாலாந்தில் என்ன செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தினார் என்பது இன்றைக்கு பொதுத்தளங்களில் விவாதிக்கப்படுகிறது. அவர் ஐபி என்கிற உளவுத்துறையை சார்ந்த அதிகாரியாக பணியாற்றியவர் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக மொழி உணர்வு, தேசிய இன உணர்வு முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் செய்யக்கூடியவர், செயல்படக்கூடியவர் என்ற முத்திரை அவர் மீது இருக்கிறது. ஆக திட்டமிட்டே அவரை நாகாலாந்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு மாற்றியிருக்கிறார்கள் என்கிற ஒரு ஐயத்தை, அச்சத்தை காங்கிரஸ் பேரியக்கம் வெளியிட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளும் அந்த அடிப்படையில் தான் இந்த நியமனத்தை பார்க்கிறோம். எனவே மத்திய அரசு தற்போது தமிழ்நாட்டின் ஆளுநராக நியமிக்கப்பட்டிருப்பவரை திரும்பப் பெற வேண்டும், ஜனநாயகபூர்வமாக செயல்படக்கூடிய ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானம், CAA தொடர்பான தீர்மானம்.
இந்த மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஆளுநரா, புதிய ஆளுநரா, ரெண்டுத்துக்கும் தொடர்புபடுத்தி பார்க்க முடியுமா?
யாரை ஆளுநராக நியமித்தாலும் தமிழ்நாட்டில் அவர்கள் எதுவும் செய்துவிட முடியாது. ஆட்சியை கலைக்கிற அளவுக்கு அவர்களுக்கு தெம்போ திராணியோ கிடையாது. இது வலுவான மக்கள் செல்வாக்கோடு அமைந்திருக்கிற ஒரு ஆட்சி. திமுக போதிய தனிப்பெரும்பான்மையை பெற்றிருக்கிறது. மேலும் கூட்டணி கட்சிகளின் பலம் திமுகவுக்கு கூடுதலாக இருக்கிறது. ஆகவே இவர்கள் என்ன சதித்திட்டங்களை தீட்டினாலும் தமிழ்நாட்டில் அது எடுபடாது என்பதை மட்டும் உறுதிபட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சிஏஏ தொடர்பான இந்த தீர்மானம் என்பது திடுமென சட்டப்பேரவையிலே ஒரு நிலைப்பாடாக அவர்கள் எடுக்கவில்லை. இந்த சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட நாளிலிருந்து திராவிட முன்னேற்றக் கழகம் அதற்கு எதிர்ப்பை தெரிவித்து வந்திருக்கிறது. மக்கள் மன்றத்திலே போராட்டங்களை கூட்டணி கட்சிகளோடு இணைந்து நடத்தியிருக்கிறது. ஏற்கனவே அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் சட்டப்பேரவையிலே இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பது பாராட்டுதலுக்குரியது. கூடுதலாக ஒரு வேண்டுகோள், இந்த NRC என்று சொல்லப்படக்கூடிய தேசிய குடிமக்கள் பதிவேடு NRC, National Register of Citizenship, அந்த தேசிய குடிமக்கள் பதிவேடு பதிவு செய்வதற்கு முன்னோர்களின் ஆதாரங்கள் தேவைப்படுகிறது. நீங்கள் இந்த ஊரை தான் இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் வேணும், ஆவணம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களிடத்தில் மனைப்பட்டா ஆவணம் கூட கிடையாது. நிலப்பட்டா எங்கிருந்து அவர்களுக்கு கிடைக்கும்? அதுபோன்ற ஆவணங்களே இல்லாத மக்கள் கோடிக்கணக்கான பேர் இங்கே இருக்கிற போது அவர்களுக்கெல்லாம் குடியுரிமை எப்படி வழங்க முடியும்? ஆகவே அந்த வரையறை நீக்கப்பட வேண்டும் என்று, அல்லது அந்த நடைமுறையையே இப்போது கைவிட வேண்டும் என்று மத்திய அரசை, ஒன்றிய அரசை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. தமிழக அரசும் அது தொடர்பான ஒரு தீர்மானத்தை, தேசிய குடிமக்கள் பதிவேடு தொடர்பான தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
சார், தமிழகத்தில் இனி திராவிட ஆட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. இனி இந்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்காது, பாஜக தான் ஆட்சியில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார்?
தமிழ்நாட்டின் அரசியல் அடித்தளத்தை அறியாமல் பேசுகிறார்கள். அவர்களின் அபிலாஷைகளை கருத்துக்களாக வெளிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்று நேற்றல்ல, ஏறத்தாழ எனக்கு தெரிந்த 20-25 ஆண்டுகளாக அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து பார்க்கிறார்கள். அவர்களின் கனவு பலிக்காது, ஜம்பம் பலிக்காது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சமூக நீதி என்பது வலுவான அடித்தளத்தை கொண்ட ஒரு அரசியல் தளம்.
அதனால்தான் பெரியார் பிறந்த நாளை ஒரு தனிநபர் பிறந்த நாள் என்று கருதாமல் அதை சமூக நீதி நாள் என்று கொள்கை சார்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறோம். தமிழக முதல்வர் அவர்கள் செய்திருக்கிறார், தமிழக அரசு செய்திருக்கிறது. எனவே இந்த சமூக நீதி என்னும் கோட்பாட்டு அடித்தளத்தை சனாதன சக்திகளால் அசைக்க முடியாது. அவர்கள் என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் அவர்களின் கனவு இங்கே நிறைவேறாது என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
டெல்லியில ஒரு பெண் போலீஸ் அதிகாரி அவர்கள் கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் புதுசு புதுசா சட்டம் இயற்றக்கூடிய மோடி அரசு பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரி செயல்களுக்கு ஒரு தீவிரமான சட்டம் எதுவும் நடைமுறைப்படுத்துது?
ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த பெண்மணி, அதுவும் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய பெண்மணி, கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது தலைகுனிய வைக்கிறது. ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இது வெட்கக்கேடானதாக உள்ளது. இதனை கண்டித்து வருகிற புதன்கிழமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் சென்னையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். அதில் நானும் கலந்து கொள்ள இருக்கிறேன். டெல்லியில் நடந்திருக்கிற இந்த அவலத்திற்கு மோடி அரசே பொறுப்பேற்க வேண்டும். ஏற்கனவே நிர்பயா என்கிற சட்டம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆனால் அந்த சட்டத்தால் எந்த பயனும் இல்லை என்கிற ஒரு அவலம் நீடிக்கிறது. இது வேதனைக்குரியது, கண்டனத்திற்குரியது. வாணியம்பாடியில் வாசிம் அக்ரம் என்கிற ஒரு இஸ்லாமிய இளைஞர் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார். கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய கும்பல் இந்த கொலையை செய்திருப்பதாக தெரிகிறது. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அதற்கு பின்புலமாக இருந்து பாதுகாப்பு செய்யக்கூடியவர்கள் அனைவரையும் இரும்பு கரம் கொண்டு தமிழக அரசு ஒடுக்க வேண்டும். போதைப்பொருள் மாஃபியா கும்பலின் கொட்டத்தை அடக்கி ஒடுக்கும் வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதற்கென தனி சிறப்பு பிரிவை காவல்துறையில் உருவாக்க வேண்டும். ஓராண்டுக்குள்ளாக தமிழ்நாட்டில் போதைப்பொருள் வியாபாரம் முற்றிலும் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய செயல் திட்டத்தை தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும். அந்த கொடூரமான கொலையை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கைது செய்து உடனடியாக குண்டர் தடுப்புச் சட்டத்தில் சிறைப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.